என் இனிய உறவுகள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்பவும் முக்கியமான பதிவுங்க, கண்டிப்பாக பார்த்து பயனடைங்கள். இப்பதான் நம்ம பதிவை முதல் முறையா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெரும்பாலும் காக்கைக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறவங்க இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க சகோதரிகளே. காக்காக்கு சாப்பாடு வைக்கிறவங்க நம்ம என்ன விஷயத்த தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, நாம என்ன விஷயம் செய்யணும்னாலும் ரொம்பவே சுத்தமாக செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறோம். ஐதீகத்தின் அடிப்படையில் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்துட்டு தான் சாப்பாடு செய்யணும் சொல்லப்படுது. அதிலும் அவசர காலத்தில் சாப்பாடுலாம் செய்துட்டு தான் குளிக்கிற பழக்கங்கள் ரொம்பவும் இருக்குதுங்க. இருந்தாலும் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா காலையிலே குளித்து முடிச்சு தான் நீங்கள் சாப்பாடு செய்யணும். அப்படி செய்கிற சாப்பாட்டில் எச்சில் படாமல் முதன்முறையாக காலையிலே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது சாப்பாட்டுடன் தயிர் கலந்து அதில் எள் சேர்த்து தான் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும் சகோதரிகளே. கருப்பு என்பது சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால கருப்பு எள் சேர்த்து காக்கைக்கு சாப்பாடு வைப்பது ரொம்பவே முக்கியம். இப்படி கலந்துட்டு காலை நேரத்திலே காக்கைக்கு சாப்பாடு வச்சிடணுங்க. ஒரு காலை நேரம் 7 to 8:30க்குள்ளாகவே சாப்பாடு வச்சிடணும். சனீஸ்வர பகவானின் வாகனமாக கருதப்படுகிற காகம் என்று சொல்லப்படுது. அந்த வாகனத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது சனீஸ்வர பகவானின் மனசை நாம குளுமைப்படுத்துற மாதிரி என்று குறிப்பிடப்படுது சகோதரிகளே. அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காக்கைக்கு தான் முதலில் சாப்பாடு வைக்கணும் என்று சொல்லப்படுது. அதே போல தினம் தினம் பரிகாரத்தில் சாப்பாடு வைக்க சொல்லியும் வைக்க இயலாதவர்கள் குறைந்தபட்சம் சனிக்கிழமை மட்டுமாவது காக்கைக்கு தயிர் எள் கலந்த சாப்பாட்டை வைப்பது ரொம்ப முக்கியம் என்று குறிப்பிடப்படுது சகோதரிகளே. இன்னும் சில பேருக்கு பெருத்த சந்தேகம் வரும், காலையிலே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறேன், காக்கா எடுக்கவே மாட்டேங்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன பண்றது? கவலைப்படாதீங்க, மற்ற ஜீவன்கள் எடுக்கும். சில சமயங்களில் எந்த ஜீவனுமே எடுக்காது. அப்படி எடுக்கல அப்படின்னா நாம நம்ம பெரியவங்களுக்கு ஏதோ பெரிய குறைகள் வச்சிருக்கோம் அப்படின்னு நாம இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நமக்கு சொல்றது என்னன்னா, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குலகுரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதுல வந்துட்டு ஏதாச்சும் நம்ம சரிவர செய்யல அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு நம்ம மேல கோபங்கள்லாம் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் மனசு சங்கடம் என்றும் இருக்கும் இல்லையா? என் வம்சாவளியில வந்தவன் என்னை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான் என்ற அந்த ஆத்மாக்குள்ள ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது தான் இருக்கும் என்று சொல்லப்படுதுங்க. அதனால முறையா பெரியவங்களுக்கு திதி பார்த்து அந்த திதியில தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த காக்கைக்கு சாப்பாடு வச்சிங்கன்னா கண்டிப்பா எடுக்கும் நண்பர்களே. நீங்க காக்கைக்கு வச்ச சாப்பாடை வேற உயிரினம் எடுக்குது அப்படின்னு கவலைப்படாதீங்க. காக்கையும் சாப்பிட்டு சென்ற பின்பு மற்ற ஜீவராசிகளும் சாப்பிடும். இதெல்லாம் தவறு கிடையாதுங்க. முதலில் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் இருக்கின்றார், அந்த ஜீவனுக்குள்ளும் இறைவன் இருக்கின்றார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஒரு நாள் முழுக்க நீங்க வைத்த சாப்பாடை காக்கா எடுக்காமல் இருக்குமாயின் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பின்னர் காக்கைக்கு சாப்பாடு வையுங்கள் சகோதரிகளே. அதுக்கப்புறம் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில சில மாற்றம் ஏற்படும் என்கிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நான் தினமும் காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறேன், எந்த மாற்றமும் தெரியவில்லை அப்படி சொல்லுவாங்க.
ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சகோதரிகளே, நீங்க அந்த உணவை தினமும் காக்கைக்கு வைப்பதால் தான் உங்க வாழ்க்கை சீராக போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி சாப்பாடு வைக்கிறத விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவீங்க. நீங்க இதன்படி தினமும் காக்கைக்கு சாப்பாடு வைத்தால் நீங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அவை எல்லாமே நிவர்த்தி அடையும். வாழ்க்கையே ஒரு சுமூகமாக போகும் சகோதரிகளே. நீங்கள் காக்கைக்கு சாப்பாடு வைக்கும்போது காலையில் வச்சிருங்க. பொதுவாகவே நீங்கள் சாப்பிடும் முன்பே காக்கைக்கு உணவு அளிப்பது ரொம்ப முக்கியம் சகோதரிகளே. இப்படி காக்கைக்கு மற்ற எல்லா ஜீவ ராசிகளுக்கும் சாப்பாடு வைத்து அதன் மூலம் எல்லா வளங்களையும் பற்றி இனிதே வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.